மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை பௌர்ணமி தினங்களுக்கு அடுத்து வருகின்ற திரியோதசி திதி அன்று வர்றது தான் பிரதோஷம். இந்த நாளில் சிவபெருமான வழிபடுறது சாதாரண நாட்களில் வழிபடுறதை விட 10 மடங்கு பலனை கொடுக்குமா. அதே மாதிரி பிரதோஷ தினங்கள்லையும் வார நாட்கள்லையும் வரக்கூடிய பிரதோஷத்தை விட சனிக்கிழமை அன்னைக்கு வருகின்ற சனி மகா பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஸோ அதனுடைய சிறப்பும் பலன்களையும் பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அமிர்தம் எடுக்கிறதுக்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சப்ப வெளிவந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்திய தினம் ஒரு சனிக்கிழமை மாலையில் பிரதோஷ நேரத்தன்னைக்கு தான் அப்படின்றதால சனிக்கிழமை வருகின்ற பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால் சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போகிறதால 100 வருடம் சிவன் கோவிலுக்கு போன பலன் கிடைக்குமா. சனி மகா பிரதோஷ தினத்தில் செய்யப்படக்கூடிய எந்த தானமும் அளவே இல்லாத பயனை கொடுக்குமா. இந்த நாளில் சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட்டா சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் மட்டும் இல்லாமல் கொடிய பாவங்களும் நீங்குமா. அதே மாதிரி குபேரனுக்கு இணையான செல்வத்தோட அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டுடைய முதல் சனி மகா பிரதோஷம் அப்படின்றதால இன்னைக்கு அவசியம் சிவன் கோவிலுக்கு போயிட்டு பிரதோஷ வேளையில் இறைவனை தரிசிக்கிறது அப்படின்றது மிகுந்த புண்ணியத்தை கொடுக்குமா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு மொத்தம் 4 சனி மகா பிரதோஷம் வருது. அதனால் இந்த 4 சனி மகா பிரதோஷ தினங்கள்லையும் சிவன் கோவிலுக்கு போகிறதன் மூலயமா 400 வருடங்கள் சிவன் கோவிலுக்கு சென்ற பலன்களை பெறலாமா. இந்த 4 நாட்களுக்கும் சிவன் கோவிலுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு விபூதி, ருத்ராட்சம் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தும் உணவு வாங்கி கொடுத்தும் புண்ணியங்களை சேர்க்கலாம்.